தமிழக அரசியல் களம் வந்து 2026 தேர்தலை நோக்கி ரொம்ப பரபரப்பா அரசியல் பணிகளை தொடங்கி இருக்க நிலையில திமுகவோட கூட்டணி அப்படின்றது ஒரு உறுதியான வலிமையான கூட்டணியா இருக்கு. அதே போல பிரதான எதிர்கட்சியா இருக்கக்கூடிய அதிமுக கூட்டணியை பார்த்தோம்னா ஒரு இழுபறியா கூட்டணி அமைக்கிறதுலே ஒரு இழுபறியான நிலையை நீடிக்கிறது நம்ம பார்க்கிறோம்.
இப்போ அஇஅதிமுகவோட பாஜக இணைஞ்சிருக்கிறாங்க. ஆனால் அது வந்துட்டு ஒரு பலம் வாய்ந்த கூட்டணி அப்படின்னு சொல்ல முடியாது. அதனால தான் எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாருன்னா, நாங்கள் வந்துட்டு ஒரு விரிவான மெகா கூட்டணி அமைப்போம் அப்படின்றாரு. அவர் மெயினாக யாரை குறி வைக்கிறாருன்னா விஜயை குறி வைக்கிறாரு.
எடப்பாடியார் இந்த மாதிரி சொல்லிட்டு இருக்க சமயத்துல தேமுதிகவுடைய பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் வந்து இந்த கூட்டணிக்கு ஒரு பிடி கொடுக்காம நாங்க தேர்தல் சமயத்துல கூட்டணி குறித்து அறிவிக்கிறோம் அப்படின்ற மாதிரி பேசுறாங்க. இதை எப்படி பாக்குறீங்க சார்?
இல்லை, பொதுவாகவே ஒரு கட்சி என்ன பண்ணணும்னா தனது ரெப்ரசன்டேஷனில் வந்துட்டு எல்லாரும் இருக்கணும்னு பார்ப்பாங்க. முஸ்லீம், கிறிஸ்தவர்கள், அப்புறம் இந்த மாவட்டத்துக்கு கொடுத்துட்டோம் இன்னொரு மாவட்டத்துக்கு, அது பொதுவாக இயல்பானது தான். ஆனால் அப்படி கூட கொடுக்கல அப்படின்னோம்னா அவங்களுக்கு எப்போ சீட்டு கிடைக்கும்?
பாமகவில் நடக்கக்கூடிய உட்கட்சி பூசல்கள், அதாவது தந்தை மகனுக்கான அந்த பிரச்சனைகளை எப்படி பாக்குறீங்க சார்?
இது ஒரு நீண்ட கால பிரச்சனை, இப்போதான் வெடிச்சிருக்குது. திரு ராமதாஸ் அவர்கள் சொன்னபோது மோடியினுடைய பதவி ஏற்புக்கு பிறகு ஃப்ளைட்டில் வரும்போது இதுக்கு மேலே நீங்கள் ஒன்றும் தலையிட வேண்டாம்ப்பா, நானே எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது ரெண்டு சொட்டு கண்ணீரை விட்டுட்டு அதோட முடிச்சுக்கிட்டேன் அப்படின்றாரு.
YouTamil Oodaruppu நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்ம கூட தமிழகத்தின் மூத்த பத்திரிகையாளர் திரு ஐயநாதன் சார் அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார். தமிழக அரசியல் களம் வந்து 2026 தேர்தலை நோக்கி ரொம்ப பரபரப்பா அரசியல் பணிகளை தொடங்கி இருக்க நிலையில திமுகவோட கூட்டணி அப்படின்றது ஒரு உறுதியான வலிமையான கூட்டணியா இருக்கு. அதே போல பிரதான எதிர்கட்சியா இருக்கக்கூடிய அதிமுக கூட்டணியை பார்த்தோம்னா ஒரு இழுபறியா கூட்டணி அமைக்கிறதுலே ஒரு இழுபறியான நிலையை நீடிக்கிறது நம்ம பார்க்கிறோம். இந்த தமிழக அரசியல் களத்துல அதிமுகவோட கூட்டணி கணக்கு என்னன்னு பாக்குறீங்க சார்?
இப்போ அஇஅதிமுகவோட பாஜக இணைஞ்சிருக்கிறாங்க. ஆனால் அது வந்துட்டு ஒரு பலம் வாய்ந்த கூட்டணி அப்படின்னு சொல்ல முடியாது. அதனால தான் எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாருன்னா, நாங்கள் வந்துட்டு ஒரு விரிவான மெகா கூட்டணி அமைப்போம் அப்படின்றாரு. அவர் மெயினாக யாரை குறி வைக்கிறாருன்னா விஜயை குறி வைக்கிறாரு. விஜய் தான் அவருக்கு ரொம்ப முக்கியம். அது இல்லாத பாட்டாளி மக்கள் கட்சி, தேமுதிக, நேற்று கூட சொல்லியிருக்காரு, தேமுதிக உறுதியாக எங்களுடைய கூட்டணி தான் இருக்குது அப்படின்றாரு. ஸோ இதெல்லாம் சேர்த்து ஒரு மெகா கூட்டணி அமைக்கிறதுக்கு காரணம் என்னன்னு அப்படின்னம்னா, குறைஞ்சது அவங்களுக்கு ஒரு 40% ஓட்டு வேணும். இந்த 40% ஓட்டுக்கு வந்துட்டு என்ன வழி? இப்போ கடைசியாக நடந்த மக்களவைத் தேர்தலோடு நீங்கள் பார்த்தோம் அப்படின்னம்னா பாஜகவினுடைய 11%, இவங்களுடைய 22%, 33% தான். ஸோ இவங்களுக்கு இன்னொரு 10% ஓட்டு, 12% ஓட்டு வேணும். அதை தான் அவர் எதிர்பார்த்து ஒரு மெகா கூட்டணின்னு சொல்கிறாரு. அந்த கூட்டணி அமையும் போது நிச்சயமாக வந்துட்டு அது திமுகவுக்கு ஒரு டஃப்பான ஒரு கூட்டணியாக தான், எதிரணியாக தான் இருக்கும். ஆனால் அது அமையணுமே. ஏன்னா விஜய்க்கு என்னன்னா பாஜக வந்துட்டு ஒரு கொள்கை எதிரியாக சொல்லியாச்சு. அவர் அதிமுகவோட போகிறதுக்கு விருப்பம் தான். ஏன்னா பாஜக திமுக தவிர மற்ற எந்த கட்சியோட கூட்டணின்னு அவர் சொல்லிட்டாரு. ஆனால் பாஜக அதிமுகவோட இருக்கும்போது இவர் எப்படி அதிமுகவோட போக முடியும் அப்படின்ற ஒரு நிலை ஏற்பட்டிருக்குது. ஸோ இப்படிப்பட்ட ஒரு நிலையில வந்துட்டு அவர் எப்படி அந்த மெகா கூட்டணி அமைக்க முடியும் அப்படின்ற ஒரு கேள்வி எழுது. அதான் பொறுத்திருந்து பார்க்கணும். ஏன்னா திமுக பொறுத்த வரைக்கும் என்னன்னா அதிமுக ஒரு பலம் இழந்த நிலையில இருக்கு, ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். என்னன்னா ஒரு நேரத்தில் செல்வி ஜெயலலிதா இறக்கும் போது 42% 43% ஓட்டு பேங்க் இருந்த கட்சி அசம்பிளியில் 33 ஆகி மக்களவை தேர்தலில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா 22% ஆகிப்போச்சு. ஸோ இப்போ எவ்வளோ இருக்குது அப்படின்றதெல்லாம் நம்ம சொல்லவே முடியாது. ரெண்டாவது இவங்க கட்சி வேறு ஸ்பிளிட் ஆச்சு. ஸ்பிளிட் ஆகி ஒரு பக்கம் டிடிவி தினகரன், இன்னொரு பக்கம் ஓபிஎஸ், இன்னொரு பக்கம் சசிகலா நடராஜன், இப்படியெல்லாம் ஸ்பிளிட் ஆகி இருக்கிற ஒரு சூழலை வந்துட்டு வலிமையாக இவங்களால திமுகவை எதிர்க்க முடியுமான்றது சந்தேகத்துக்குரியது தான்.
எடப்பாடியார் இந்த மாதிரி சொல்லிட்டு இருக்க சமயத்துல தேமுதிகவுடைய பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் வந்து இந்த கூட்டணிக்கு ஒரு பிடி கொடுக்காம நாங்க தேர்தல் சமயத்துல கூட்டணி குறித்து அறிவிக்கிறோம் அப்படின்ற மாதிரி பேசுறாங்க. இதை எப்படி பாக்குறீங்க சார்?
நிச்சயமாக அவங்களுடைய கட்சியை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு வந்துட்டு ஒரு ஓட்டு பேங்க் இருக்குது. அந்த ஓட்டு பேங்க் எவ்வளவுன்னு நிரூபிக்கப்படலை. ஆனால் கடந்த முறை நடந்த மக்களவைத் தேர்தலில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கடலூர், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, சேலம், இந்த குறிப்பிட்ட 4 தொகுதிகள், அந்தாண்ட விருதுநகரை விடுங்க, இந்த 4 தொகுதிகளையும் பார்த்தீங்கன்னா குறைஞ்ச வாக்கு வித்தியாசத்தில் தான் வந்துட்டு அதிமுக தோத்துச்சு. மற்ற இடங்களெல்லாம் ரொம்ப அதிகமான வித்தியாசம் வந்துச்சு. அதுக்கு காரணம் நான் உறுதியாக சொல்லுவேன், தேமுதிகனுடைய ஓட்டு பேங்க் தான். ஆனால் அதற்குரிய லாபத்தை அவங்க எதிர்பார்ப்பாங்க இல்லையா, அசம்பிளியில் வந்துட்டு எவ்வளோ அப்படி அப்படின்னு. ரெண்டாவது அவங்க என்ன எதிர்பார்க்குறாங்கன்னா, இப்போவே இதுக்கு ஒரு ராஜ்யசபா சீட்டே வந்துட்டு நீங்கள் உறுதிமொழி கொடுத்ததை செய்யலை, நாளைக்கு வந்துட்டு உங்களோட கூட்டணின்றதை நான் உறுதியாக சொல்லிட்டேன்னு வச்சுக்கோங்க, எவ்வளோ சீட் வரும்? எனக்கு இன்னொரு ஆப்ஷனை நான் க்ளோஸ் பண்ணிடுறேன் இல்லையா, திமுகவோடையோ இல்லை விஜயோடையோ கூட்டணி போகலாம் இல்லையா, அந்த ஆப்ஷனை அதையே நான் க்ளோஸ் பண்ணணும். என்ன தொகை விட்டீங்க, பட் நான் பார்த்துக்கிறேன், ஸோ ஜனவரியில் தான் நான் அறிவிப்பேன் அப்படின்னு சொன்னது வந்துட்டு ஒரு நியாயமான ஒரு அரசியலாக தான் பார்க்குறேன். ஏன்னா அவங்களுக்கு
இந்த ஒரு அதிருப்தியை வந்து திமுக தனக்கு சாதகமா பயன்படுத்திக்கிறாங்க அப்படின்னு பார்க்கலாமா சார்? என்னன்னா இப்போ விஜயகாந்த் அவர்களுக்கு வந்து அஞ்சலி செலுத்தி இருக்கிறது அந்த பொதுக்குழுல, இதெல்லாம் பார்க்கும்பொழுது தன் வசப்படுத்த பாக்குறாங்களோ தேமுதிகவை அப்படின்னு ஒரு நமக்கு தோணுது இல்ல சார்?
எப்படி வர முடியும்? ஏன்னா காரணம் இல்லை, அத்தோட இருந்தால் நடக்காது, சீட்டு கொடுக்கணுமே, அதுக்கு அங்கே வாய்ப்பு இல்லையே. திமுகன்றது ஒரு நிறைய கட்சிகள் இருக்கக்கூடிய ஒரு கூட்டணி, ஏற்கனவே நிறைய இடங்களை தான் கொடுத்துருக்குறாங்க. ஸோ அப்போ வந்துட்டு இதுக்கு மாதிரியும் தேமுதிக அவங்க கூப்பிட்டுக்கிட்டாங்க அப்படின்னா குறைஞ்சது ஒரு 10 சீட்டாக தரணும். அதை மற்ற கட்சியும் ஏற்றுக்க மாட்டாங்க. ஒரு 5, 6, 4 சீட் அப்படின்றதுக்கு தேமுதிக ஒத்துக்காது. அப்போ என்ன இருக்குது ஆப்ஷன்? ஸோ அதனால அவங்கள அப்படியே தொங்க விட்டுருவாங்க, அவ்வளோதான், விட்டுருவாங்க. அவங்களுக்கு இருக்கக்கூடிய ஆப்ஷன் ஒன்று அதிமுக, இல்லை விஜய், அவ்வளோதான்.
இப்போ அதிமுகல பாத்தீங்கன்னா சமீபத்துல ராஜ்யசபா தேர்தலுக்கான வேட்பாளர்களை அறிவிச்சாங்க. அதுல வந்து இன்பதுரை மற்றும் தனபால் அவங்கள வேட்பாளர்களை அறிவிச்சிருக்காங்க. இதுல இன்பதுரை அப்படின்றவர் யாருன்னு பாத்தீங்கன்னா ஒரு கிறிஸ்தவர். அது மட்டும் இல்லாம அந்த கட்சியில வழக்கறிஞரா பல வழக்குகளுக்காக போராடியும் இருக்காரு. இதே போல திமுகல வந்துட்டு வில்சன் அவர்களை வந்து வேட்பாளராக அறிவிச்சிருக்காங்க. அவரும் ஒரு கிறிஸ்தவர், அந்த கட்சியில வழக்கறிஞராகவும் இருக்காரு. இதுல வந்து அதிமுக திமுக எப்படி வில்சனை அறிவிச்சாங்களோ அதே ஒரு போக்கு, அதே ஒரு பாணியை அதிமுகல அறிவிக்கிறாங்களோ, அதே பாணியை கடைபிடிக்கிறாங்களோ அப்படின்ற ஒரு காப்பி அடிக்கிறாங்களோ அப்படின்ற ஒரு சந்தேகம் வருது இல்ல சார்?
இல்லை, பொதுவாகவே ஒரு கட்சி என்ன பண்ணணும்னா தனது ரெப்ரசன்டேஷனில் வந்துட்டு எல்லாரும் இருக்கணும்னு பார்ப்பாங்க. முஸ்லீம், கிறிஸ்தவர்கள், அப்புறம் இந்த மாவட்டத்துக்கு கொடுத்துட்டோம் இன்னொரு மாவட்டத்துக்கு, அது பொதுவாக இயல்பானது தான். ஆனால் அப்படி கூட கொடுக்கல அப்படின்னம்னா அவங்களுக்கு எப்போ சீட்டு கிடைக்கும்? ரெண்டாவது விஷயம், வில்சனை பொறுத்த வரைக்கும் என்பதுரை மாதிரியே இன்னும் பல்வேறுபட்ட வழக்குகளில் வந்துட்டு உச்சநீதிமன்றம் வரைக்கும் வாதிட்ட ஒரு மூத்த வழக்கறிஞர் அவர். ஏற்கனவே ஒரு முறை எம்பியாக இருந்திருக்கிறாரு. ரெண்டாவது முறை அவர் தொடர சொல்கிறாங்க, அவ்வளோதான். சல்மாவை பொறுத்த வரைக்கும் ஒரு நீண்டகால உறுப்பினர், மைனாரிட்டி, அதனால் அவர் கொடுக்குறாரு. இதைத்தான் நம்ம முக்கியமாக நம்ம பார்க்கணும். ரெண்டாவது இன்னொருத்தர் பார்த்தீங்க அப்படின்னம்னா அவர் வன்னியர், சேலம், அப்படிதான் கொடுத்து எப்பொழுதுமே அந்த மாதிரி தான் ஒரு கட்சி பார்க்கும். எல்லாருக்கும் ஒரு ரெப்ரசன்டேஷன் கொடுக்க முடியும், கொடுக்கணும், கொடுத்து அதன் மூலமாக அந்த மக்களுக்கு வந்துட்டு ஒரு திருப்தி ஏற்படுத்தணும்னு நினைக்கிறாங்க. அதே தான் அதிமுகவும் செய்யுது. இதில் ஒன்றும் நான் பெருசாக ஒரு குறையாக நான் பார்க்கல. ஒரு வெறும் அரசியல் அப்படின்லாம் பார்க்கறதுக்கான ஒரு வாய்ப்பு இல்லை. இப்போ பிஜேபி என்ன சொல்லுது, நாங்கள் ஒரு முஸ்லீம் நாங்கள் பிரித்து பார்க்குறதுன்னு சொல்லிட்டு ஒரு முஸ்லீமுக்கு எதுவுமே கொடுக்குறதில்ல. அது இங்கே தமிழ்நாட்டில் எடுபடுமா? எடுபடாது. அப்போ இங்கே இருக்கக்கூடிய இந்த பொலிட்டிக்கல் கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி தான் இவங்களாம் நடத்துக்குவாங்க. அந்த அடிப்படையில் தான் இதை வந்துட்டு ஒரு பெரிய ஒரு ஒரு மத சார்ந்த ஒரு பார்வை அப்படிலாம் சொல்ல முடியாது. ரெப்ரசன்டேஷன் வேணும், எல்லாருக்கும் ரெப்ரசன்டேஷன் வேணும். பிரதித்துவ ஜனநாயகம் தானே அது, எல்லாருக்கும் பிரதித்துவம் வேணும்ல. அதான்
ஓ, தமிழகத்தின் பிரதான கட்சிகளான திமுக, அதிமுக குறித்து பேசணும். அடுத்தபடியா பாத்தீங்கன்னா வளர்ந்து வரும் கட்சியா இருக்கக்கூடிய தமிழக வெற்றி கழகம். இந்த கட்சியில தலைவரா இருக்கக்கூடிய திரு விஜய் அவர்களுடைய அரசியல் செயல்பாடுகள், தேர்தலுக்கான வியூகங்கள் எப்படி இருக்குன்னு பாக்குறீங்க சார்?
அரசியல் செயல்பாடு இன்னும் ஆரம்பிக்கலை, அறிக்கையோடு நிற்குது. வியூகத்துக்கு எங்கே போகிறது? வியூகத்துக்கு அவர் ஒரு பொதுச் செயலாளரை நியமிச்சிருக்காரு.
வியூக வகுப்பாளர்களை வச்சிருக்காங்க.
தேர்தல் வியூக வகுப்பு பொதுச் செயலாளர் வச்சிருக்கிறாங்க. அது ரொம்ப காலம் இருக்குது, அவங்க எப்படி பண்ண போகிறாங்கன்னு. முதல்ல விஜய் என்ன செய்யணும் அப்படின்னம்னா பல முறை சொல்லியிருக்கேன். விஜய் முதல்ல தனது கட்சியை வந்துட்டு கட்சி அமைப்பை ஏற்படுத்தி இப்போ அதை செய்கிறாருன்னு நினைக்கிறேன். அந்த வாக்குச்சாவடி முகவர்கள் பண்ணிட்ட உடனே ஒரு ஒரு பஞ்சாயத்துக்கும் உள்ளே இருக்கக்கூடிய அந்த வார்டுங்க, அந்த வட்டங்களில் கட்சி அமைப்பு நிறுவனம் அவருக்கு இருக்காங்க ஆள். அதை வச்சுட்டு ஒரு 10 பேரை கொண்ட ஒரு கட்சி அமைப்பு ஏற்படுத்தினாதான் அது ஒரு ஒன்றிய அளவில் ஒரு பெரிய கட்சி, ஒன்றிய ஒரு சட்டமன்றம் அப்படி வந்துட்டு அதை அவங்க போகணும். ஆனால் அந்த இடத்துல அவங்க கான்சென்ட்ரேட் பண்ணாங்களா இல்லைன்னு தெரியல. ரெண்டாவது விஜயை பொறுத்த வரைக்குமோ, விஜய் இப்பொழுது வச்சிருக்கக்கூடிய அமைப்பை பொறுத்த வரைக்குமோ அவங்க ரசிகர்களாக இருந்தால் அனுபவப்பட்டவங்க தான், பெரிய ஒரு அரசியல் பண்ணி அனுபவப்பட்டவங்க இல்லை. அரசியல் புரிதல் இருக்குது, நான் இல்லைன்னு சொல்ல வரல, நானே பார்த்துருக்கேன். இருந்தாலும் அது போதுமானதில்லை. எப்படி இவங்க அந்த டிரைவை கொண்டு போகிறாங்க அப்படின்றது தான் இப்போ ரொம்ப முக்கியம். அது விஜய் இறங்கி மக்கள் மத்தியில் போய் பேசி அப்புறம் இவங்கெல்லாம் போயிட்டு இது பண்ணி, ஏன்னா ஒரு கட்சியினுடைய கொள்கை கோட்பாடு என்ன செய்வாங்க அப்படின்ற விஷயத்த வந்துட்டு சாதாரண ஒரு தொண்டன் தான் கொண்டு போக முடியும் இல்லையா? டோர் டு டோர் கொண்டு போகக்கூடியதாக அவன் தான் இருக்கணும். அவங்களை இவங்க எப்படி ட்ரெயின் பண்ணியிருக்கிறாங்கன்றது ஒன்றும் தெரியலை. இது வரைக்கும் போகிறாங்களா அப்படின்றது தெரியலை, நம்ம பார்க்கல. அப்படி போனாங்க அப்படின்னோம்னா அந்த கட்சி பெரிய ஒரு வளர்ச்சி பெறும், அது ஒரு உண்மை. இன்னொன்று என்ன அப்படின்னோம்னா, அந்த கட்சியை பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ராட்டஜி அப்படின்றது வந்துட்டு இந்த கட்சியினுடைய கொள்கை, இதனுடைய போக்கு எல்லாமே வந்துட்டு திமுகவுக்கு பதிலாக இது ஒரு மாற்றம் ஏன் நம்ம தேர்ந்தெடுக்க கூடாதுன்ற எண்ணம் மக்களுடைய உண்டு பண்ணணும்.
ஒரு விரக்தியில தேர்ந்தெடுக்க போறாங்க.
விரக்தியெல்லாம் அப்புறம் ஒரு மாற்ற திமுகவுக்கு மாற்ற விஜய் நம்ம தேர்ந்தெடுப்போன்ற ஒரு எண்ணம் இல்லை, அதிமுக மாற்ற விஜய்க்கு ஓட்டு போடணுன்ற ஒரு எண்ணம் மக்கள் மத்தியில் வரும்போது தான் விஜய் வெற்றி பெறுவார், இல்லாட்டி முடியாது.
இப்போ தமிழக வெற்றி கழகத்துல வியூக வகுப்பாளராக இருக்கக்கூடிய திரு ஆதவ் அர்ஜுனா அவர்களுடைய பேச்சுக்கள் வந்து இப்போ சமீபத்துல சர்ச்சையாச்சு. தமிழக அரசியல் தலைவர்களை ஒருமையில பேசினது அந்த மாதிரி இவரோட பேச்சுக்கள் அந்த தமிழக வெற்றி கழகத்துக்கு ஒரு சாதகமா இருக்கா பாதகமா இருக்கா சார்?
அவர் தான் அதுக்கு மன்னிப்பு போட்டார், அதுக்கப்புறம் பேச
இல்ல மன்னிப்பு கோரி இருக்காரு. அதற்கு எடப்பாடி வந்து என்னோட வந்து தனிப்பட்ட முறையில அழைச்சு எதுவுமே பேசல அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
இல்லை இல்லை, ஒருத்தர் வந்துட்டு ஒரு விஷயத்துக்காக வருத்தம் தெரிவிச்சிட்டார் அப்படின்னம்னா அரசியல் நாகரிகம் ஊடக தர்மம் என்னன்னா தூக்கி வச்சிருவேன், அவ்வளோதான். அது அவங்களுக்குள்ள காயம் பட்டாங்களா இல்லையா அப்படின்றது வேற விஷயம். சொல்லிட்டாங்களா ரைட் ஓகே. அவர் தான் சொல்றாரு என்னோட இயல்புக்கு எதிரானதுன்றாரு, அப்போ ஏற்றுக்கொள்ள வேணும்.
திமுகவோட பொதுக்குழுல பேசிய முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து டெல்லிக்கு தமிழ்நாடு எப்பவுமே அவுட் ஆஃப் கண்ட்ரோல் தான், 2026 தேர்தல்லையும் நாங்க வந்து 7வது முறையா திமுக வெற்றி பெறோம் அப்படின்னு ரொம்ப உறுதியா சொல்லியிருக்காரு. அந்த உறுதியான பேச்சுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல் என்னன்னு பாக்குறோம்.
அவருடைய ஒரே எண்ணம் என்னன்னா, மக்கள் நல திட்டங்களை இவங்க நிறைவேற்றி இருக்கிறாங்க இல்லையா, அந்த 1000 ரூபாய், அப்புறம் அந்த மாணவிகளும் மாணவர்களும் மேல் படிப்புக்கு போனால் அவங்களுக்கு மாதம் மாதம் 1000 ரூபாய், அப்புறம் வந்துட்டு இந்த குழந்தைங்களுக்கு வந்துட்டு காலையில் போனால் அந்த காலை உணவு திட்டம், அப்புறம் அந்த மருத்துவம், இந்த மாதிரி திட்டங்கள் வந்துட்டு தனக்கான வாக்கு வங்கியை வந்துட்டு தக்க வச்சிடணும்.
காலை உணவு திட்டம்.
இப்போ ஜெயலலிதாவுக்கு எப்படி ஆடு மாடு கோழி லேப்டாப்பு பெட் கிரைண்டரு ஃபேனு இதெல்லாம் வச்சு தான் அம்மா அப்படின்ற அளவுக்கு சொல்லிட்டாங்க பொருளாதார ரீதியாக. இப்போ இவர் பண்ணுறது இன்னொரு விதத்தில். இதுலேருந்து இந்த ஓட்டு பேங்கை எப்படி அவங்க இன்னொருத்தர் கொண்டு போக முடியும்? எடப்பாடியால் முடியாது. ஸோ அந்த தான், மற்றபடி கட்சியினுடைய அமைப்பு அது இதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அவருக்கு என்ன, நம்ம பண்ண சாதனைகள், நம்ம பண்ண அந்த மக்களுக்கு பண்ண நலத்திட்டங்கள், இது தனக்கு கை கொடுக்கும்னு நினைக்கிறாரு. அதை வச்சு தான் அவர் எல்லாம் பேசுகிறாரு.
பாமகவும் தேமுதிகவும் வந்து ராஜ்யசபா உறுப்பினர் சீட்டை எதிர்பார்த்து ரொம்ப நாட்களா காத்திருந்தாங்க. ஆனா இப்போ அதிமுக வந்து ராஜ்யசபா உறுப்பினர்கள் அறிவிச்சிட்டாங்க, திமுகவும் அறிவிச்சிட்டாங்க. இதனால அந்த கட்சிகளோட நிலைப்பாடு எப்படி இருக்கு அப்படின்னு பாக்குறீங்க?
இல்லை, இப்போ பாமகவை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, எந்த ஒரு நாடாளுமன்ற தொகுதியிலையும் ஜெயிக்கலை. இதுதான் ராமதாஸ் ஐயாவுடைய கவலை. நம்ம எந்த பெல்ட்டில் வந்துட்டு நம்ம ஸ்ட்ராங்காக இருக்கிறோமோ அந்த பெல்ட்டில் ஒரு அதிமுகவோட போயிருந்தோம்னா ஒரு 3 சீட்டை ஜெயிச்சிருப்போம். அதிமுக ஒரு 6 சீட், அது உண்மைதான். 6 சீட்டு அதிமுக ஜெயிக்கலனாலும் கூட ஒரு 4 சீட்டை ஜெயிச்சிருக்கோம், இவங்க ஒரு 3 சீட்டை ஜெயிச்சிருப்பாங்க. அப்போ இவங்க நெகோசியேட் பண்ணலாம் அன்புமணிக்கு. கூட்டணியிலே இல்லை. இப்போ இவங்க வந்துட்டு பார்த்தீங்கன்னா பாஜகவோட தான் இருக்கிறாங்க. சன்னே டேட்டில் வந்துட்டு அதிமுகவோட கூட்டணியில் இல்லை பாமக. அப்போ எப்படி சீட்டை கொடுப்பாங்க? என்ன அடிப்படையில் அவங்க எதிர்பார்க்குறாங்க? அது நடக்கவே நடக்காது. இப்போ ரெண்டாவது அதிமுகவுக்கு இருக்கக்கூடிய ஒரு நெருக்கடி என்னன்னா, தனது கட்சியை வந்துட்டு தனது கட்சியை சார்ந்தவர்களுக்கு வந்துட்டு முன்னுரிமை கொடுத்து மேலே அனுப்பணும். என்பத்துறையெல்லாம் முக்கியமான ஒரு கேண்டிடேட்டு. ஸோ அதனால் அவர் பண்ணுறாரு. அதிமுக கொடுத்துருவோம், அடுத்தபடியாக எலெக்ஷன் முடிஞ்சிட்டோன்னு பார்த்துக்குருவோம் அப்படின்றது தான். ஏன்னா மக்களவையில் அதிமுகவினுடைய ஸ்ட்ரென்த்து பாஜகவால் மதிக்கப்படும். அங்கே ஒரு 6-7 பேர் இருக்காங்க, அவங்கள கணக்கு பண்ணுவாங்க பாஜக. சரி, இவங்களையும் சேர்த்து தான் நம்மளுடைய பலன்னும் போது ஏதாவது செய்வாங்க. அதுக்கு தான் அவர் எடப்பாடி பழனிசாமி பார்க்குறாரு. இவங்ககிட்ட கொடுத்தா என்ன இருக்குது? இவங்க மறுபடியும் ப்ரோ பாஜக தான் இருப்பாங்க. அப்போ எந்த பலனும் இல்லையே. அதான் தேமுதிகவுக்கும் பொருந்தும். தேமுதிகவினுடைய பலம் எங்கேயுமே நிரூபிக்கப்படலை. ஒரு எம்எல்ஏ இல்லை, ஒரு எம்பி இல்லை. நான் என்ன சொல்ல வரேன், ஒரு 4 தொகுதி 5 தொகுதியில் வந்துட்டு அவங்களுடைய பலம் அதிமுகவுக்கு பலன் அளிச்சிருக்குது, ஒத்துக்கிறேன். ஆனால் வெற்றின்னு ஒன்று இருக்கு இல்லையா, அதில் தான் வந்துட்டு ரொம்ப பெரிய சிக்கல் இருக்குது. ஸோ அதனால் இவங்களுக்கான சீட்டு கிடைக்கிறது அப்படின்றது கொடுக்கறதுன்றது வந்துட்டு இப்போதைக்கு இயலாத காரியம். அதுதான் அவர் எடப்பாடி பழனிசாமி செஞ்சிருக்காரு.
பாமகவில் நடக்கக்கூடிய உட்கட்சி பூசல்கள், அதாவது தந்தை மகனுக்கான அந்த பிரச்சனைகளை எப்படி பாக்குறீங்க சார்?
இது ஒரு நீண்ட கால பிரச்சனை, இப்போதான் வெடிச்சிருக்குது. திரு ராமதாஸ் அவர்கள் சொன்னபோது, மோடியினுடைய பதவியேற்புக்கு பிறகு ஃப்ளைட்டில் வரும்போது, இதுக்கு மேலே நீங்கள் ஒன்றும் தலையிட வேண்டாம்ப்பா, நானே எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது 2 சொட்டு கண்ணீரை விட்டுட்டு அதோட முடிச்சுக்கிட்டேன் அப்படின்றாரு. ஒரு கட்சியினுடைய நிறுவனர் அவர், அவர் தான் கட்சியை வளர்த்தவர், அவர் தான் அந்த கட்சியினுடைய வேறு தண்டு எல்லாமே அவர் தான். அவர் இப்படி அன்புமணி சொல்லும் போது அப்போ அங்கேயே அது ஆரம்பிச்சிருச்சு. பொதுவாக ராமதாஸை போன்ற ஒரு தலைவர்கள் வந்துட்டு முடிவுகள் எடுக்கிறதுல ரொம்ப உறுதியாக இருக்கிறவங்க, அரசியல் அவங்க பண்ண தெரிஞ்சவங்க. அப்போ ஒரு கட்டத்துக்கு மேலே அது போயிட்டு கட்சியினுடைய வீழ்ச்சிக்கு அது ஒரு காரணமாகுது கூட்டணி போடுறதுல. அப்போ அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னோம்னா, அந்த கட்சியை காப்பாற்றணும் அப்படின்னா முதல்ல அன்புமணியை தூக்கணும், தூக்கிட்டார்.
இல்ல, அதுக்கு இவ்வளோ நாள் அவங்க வெயிட் பண்ணி தூக்கணும் அப்படின்றது இல்ல சார். இது வந்து வேர்விட தொடங்கும் பொழுதே அவங்க இதை செஞ்சிருக்கலாம்ல.
எல்லாமே ஒரு முடியல, அது ஒரு டக்குன்னு செய்ய முடியாது. அது வேறு விடும் போதே அது வந்துட்டு அழிச்சிருந்தோம் அப்படின்னோம்னா அப்பவே பிரச்சனை வந்திருக்கும். பார்ப்போம், சரி பண்ணுவான். ஏன்னா ஒரு 1.5 வருஷத்துக்கு முன்னாடி தான் நம்முடைய நோக்கமே வந்துட்டு அன்புமணி ராமதாஸ் வந்துட்டு முதல்வர் ஆக்கிறதா அப்படின்னு ராமதாஸே சொல்றாரு ஒரு பொதுக்கூடுல.
அப்படி இருந்த அன்புமணி என்ன பண்றாருன்னா, எல்லா அதிகாரம் என்கிட்ட தானே இருக்குது, நான் பார்த்துக்கிறேன் எல்லாத்தையும், நீங்கள் ஒதுங்கி நில்லுங்க அப்படின்னு வரும்போது ராமதாஸை போன்ற ஒரு தலைவர் அதுக்கெல்லாம் ஒத்துக்க மாட்டார்.
கட்சியோட தொண்டர்களும் கட்சியோட
உளவியல் ரீதியான பிரச்சனை அது. அகங்காரம்னு சொல்றதை விட உளவியல் ரீதியான பிரச்சனை.
பாமக கட்சியோட தொண்டர்களும் நிர்வாகிகளும் இந்த பிரச்சனைகள் எல்லாம் எப்படி கையாளுறாங்க, எப்படி பாக்குறாங்கன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, அவங்கள பொறுத்த வரைக்கும் தங்களை யார் நியமனம் பண்ணது அவங்க சைடோட போய் நிற்பாங்க. மூத்த உறுப்பினர்கள்லாம் ராமதாஸ் ஐயாவோட நிற்பாங்க. இப்போ இருக்கிற அப்பாயிண்டட் எல்லாம் வந்துட்டு அன்புமணியோட போய் நிற்கும். ஆனால் வன்னியர் சங்கம் அது ராமதாஸ் ஐயாவோட நிற்குது, இளைஞரணி அது ராமதாஸ் ஐயாவோட நிற்குது. இவர் ராமதாஸ் ஐயாவோட துணை இல்லாமல் பாமக வந்துட்டு கிரவுண்டுக்குள்ள கொண்டு போயிட்டு செயல்பட வைக்க முடியாது, அன்புமணியால் முடியாது. அவர் வந்தால் தான் அது அசையும். அது அவருக்கு தெரியும், ராமதாஸுக்கு நல்லா தெரியும். அதனால தான் பாத்துற ஒரு கை அப்படின்ற ஒரு இடத்துல அவர் நிற்கிறார் அவர். ஆனாலும் இப்போ போகிற போக்கு பார்த்தீங்கன்னா அவங்களுக்குள்ள ஒரு காம்ப்ரமைஸ் ஆகும் அப்படின்ற மாதிரி தான் ஒரு நிலைமை இருக்குது. ஏன்னா ரெண்டு பேருக்குமே இழப்பு ஏற்படும், அந்த இழப்பு வந்துட்டு கட்சியை பாதிக்கும். அதனால என்ன பண்ணலாம் அப்படின்ற ஒரு அளவில் தான் இப்போ போயிட்டு இருக்குது நிலவரம்.
திரு அன்புமணி குறித்து நிறைய குற்றச்சாட்டுகளை வந்து அவரோட தந்தையா இருக்கக்கூடிய திரு ராமதாஸ் அவர்கள் வைக்கிறாங்க. தன்னோட அம்மாவை அடிக்க வந்தாங்க, என்ன கன்னத்துல அரைஞ்சாங்க அப்படின்ற மாதிரி நிறைய குற்றச்சாட்டுகளை வைக்கிறாங்க. இதை முற்றிலுமா வந்து அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மறுக்கிறாரு. இதுல யார் சொல்றது உண்மை அப்படின்னு நம்ம பார்க்கணும்.
இல்லை, அவர் மறுக்கவே இல்லை. நான் எங்கள் அம்மா மேலே வந்துட்டு பற்று வச்சிருக்கிறேன் அப்படின்னு தான் சொன்னார் ஒழிய நடந்த இன்சிடென்ட் எல்லாம் சொல்லி அவர் மறுக்கவே இல்லை. சரி, ஒரு குடும்பத்துக்குள்ளே நடக்கக்கூடிய விடயம் வந்துட்டு ஒரு அரசியல் தலைமையை பாதிக்குது அப்படின்னோம்னா அது அந்த கட்சியினர் தான் யோசிக்கணும், இப்படிலாம் நடக்கணுமா அப்படின்ட்டு. பட் அது காரணம் வந்துட்டு அரசியல். அப்போ இது பேசப்படக்கூடிய ஒன்று தான். இருந்தாலும் சரியில்லை, அவ்வளோதான். ஏன்னா பாமக என்னதான் நீங்கள் சொன்னீங்கனாலும் ஒரு தமிழர் கட்சி அது. அந்த கட்சியை பொறுத்த வரைக்கும் அது பலவீனப்படுது அப்படின்னோம்னா அது தமிழ்நாட்டு அரசியல்னா வந்துட்டு தமிழ்நாட்டு அரசியலுக்கே அது ஒரு பலவீனம் தான். இதை அவங்க ரெண்டு பேரும் உணர்ந்தாங்க அப்படின்னோம்னா அடுத்த இதுக்கு போவாங்க. ஆனால் அன்புமணியை பொறுத்த வரைக்கும் என்னன்னா அவர் ஒரு கார்பரேட் அரசியல்வாதி, மோடியோட தான் அவர் நிற்பார். இவர் வந்துட்டு ஒரு மக்கள் அரசியல்வாதி, இவர் மக்களோட தான் நிற்பார். இதுதான் அடிப்படையான அந்த முரணுக்கே காரணம். ஸோ அதனால இவங்களுக்குள்ள எப்படி அதை காம்ப்ரமைஸ் பண்ணிக்க போறாங்கன்றது ஒன்றும் தெரியல. என்னென்னோ சொல்றாங்க, இன்னைக்கு அவர் பெரியவர், இவர் சின்னவர், இவர் அப்புறம் பார்க்கலாம், எதுவுமே நடக்காது. ஏன்னா அவர் மோடியோட நிற்கிறாரு. அவங்க உறுதிப்படுத்திட்டாங்க, நீங்க எங்க கூட நிற்கலையா உங்க கட்சியை உடைச்சி அன்புமணியை நாங்கள் எங்களோட வச்சுக்குவோம். அப்படிதானே அவங்க பண்ணாங்க. சிவசேனா விடயத்தில் என்ன நடந்துச்சு, நேஷனலிஸ்ட் காங்கிரஸ் பார்ட்டி விடயத்தில் என்ன நடந்துச்சு? உண்மையான தலைமையை தட்டி விட்டு அடுத்த கட்ட தலைமையை வந்துட்டு தூக்கி தங்க பக்கம் வச்சுக்கிட்டு கட்சியை உடைப்பாங்க. அதே தான் பாஜக எதிரையும் செய்யும்.
ஆல்ரெடி பாமகல வந்து பிரச்சனைகளுக்கு பஞ்சம் இல்லாம போயிட்டு இருக்க நிலையில மறைந்த வன்னியர் சங்க தலைவர் காடுவெட்டி குரு அவர்களோட குடும்பத்தினர் மீண்டும் வந்து அவருடைய அந்த மரணத்திற்கு பாமகவை சேர்ந்த திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களும் ராமதாஸ் ஐயா அவர்களும் தான் காரணம் அப்படின்ற ஏற்கனவே வச்சு அந்த குற்றச்சாட்டை மீண்டும் பொதுவெளியில பேச தொடங்கியிருக்காங்க. அதை எப்படி பாக்குறீங்க சார்?
நம்மளுக்கு வந்துட்டு அந்த விடயம் முழுமையாக தெரியாது. அதனால் இது என்ன விசாரணை கமிஷனாக வைக்க முடியும்? அதில் நம்ம எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை.
அந்த குற்றச்சாட்டு ரொம்ப நாளாக இருக்குது. இது வரைக்கும் அதை அட்ரஸ் பண்ணலை ராமதாஸ் ஐயா. இப்போ அதை சொல்கிறாரு. எப்படி எடுத்துக்கிறது?
இப்போ அதற்கான விளக்கமா அவங்க என்ன கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்ல வரீங்க சார்?
ஒன்றுமே விளக்கம் இல்லை. இது சொல்லிட்டு அப்படியே விட்டார், அவ்வளோதான். இதுக்கு அன்புமணி அந்த விளக்கம் பதிலும் சொல்லலை, அப்படியே விட்டார். ஒரு விடயத்தை மட்டும் புரிஞ்சுக்கணும். ராமதாஸ் ஐயா பண்ணது ஒரு பொதுவான ஒரு மக்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு பொது நல கட்சி பாமக, அதை வந்துட்டு அப்படியே குடும்பத்துக்குள்ளே சுருக்குனது அவர் பண்ண தப்பு. எவ்வளோ பேர் போராடினாங்க பாமகவுக்காக, பாட்டாளி மக்கள் கட்சிக்காக, வன்னியர் சங்கத்துக்காக அந்த போராட்டத்தில் ஈடுபட்டாங்க. அவங்களையெல்லாம் கொண்டு வரதுக்கு பதிலாக பிள்ளைய கொண்டு வந்துட்டு கடை கடைன்னு கொண்டு வந்துட்டு மேலே உட்கார வச்சது. அப்புறம் வளர்த்த கடை மாறல பாயுதுன்னு அர்த்தம். அவர் கிடைச்சிட்ட உடனே, அவர் மந்திரி பதவி கிடைச்சிட்ட உடனே அவர் அவருக்கான நிதி பலத்தை கூட்டிக்கிறாரு. கூட்டிக்கிட்ட உடனே அவர் என்ன பண்ணுறாரு, நானே வந்துட்டு ராஜா அப்படின்னு சொல்லிட்டு அவர் போகிறாரு. இது நடக்கிறது தான், அது எல்லா கட்சியிலும் நடந்துச்சு. இப்போ இவருடைய கட்சியிலும் நடக்குது. ஆனால் சமாளிக்க முடியாத அளவுக்கு போயிடுச்சு.